Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு lunch box recipe பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முட்டைக்கோஸ் பிரியாணி நான் வந்து 300 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். 300 கிராம் அரிசிக்கு 250 கிராம் முட்டைக்கோஸ், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், புதினா ஒரு பிடி, ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், அரை லெமன் எடுத்திருக்கேன். அந்த கிளாஸில் தாங்க ஒரு கிளாஸ் அரிசி. ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுருக்கேங்க. பாஸ்மதி அரிசியாக இருந்தாலும் ஊற வச்சு தான் செய்யணும். நான் நார்மல் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறினோடனே நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயத்தை முதல் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் லேசாக வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு கூடவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப கருகிற அளவுக்கு வதங்க வேண்டாம், லேசாக கண்ணாடி போல் வதங்கினா போதும். ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு, பட்டை ஒரு துண்டு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை மாறின உடனே ஒரே ஒரு நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நிறைய போடக்கூடாது இந்த சாப்பாட்டுக்கு, புளிப்பு தெரியும். ஒரே ஒரு தக்காளி சேர்த்தா போதும். இல்லைன்னா நீங்கள் சேர்க்காம கூட விடலாம். தக்காளி கொஞ்சம் தோல் சுருங்கின உடனே புதினா இலையை சேர்த்துக்கோங்க. புதினா நல்லா வதங்கின உடனே நறுக்கி வச்சுருக்க முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாம். அதோட முட்டைக்கோஸ் போட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கினா போதும். ரொம்ப நேரம் முட்டைக்கோஸ் வதங்கக்கூடாது, ஏன்னா கொல கொலன்னு ஆகிடும். அந்த மிக்சிங் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆனால் போதும். முட்டைக்கோஸ் கொஞ்சம் வதங்கின உடனே மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், மிளகாய் பொடி தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் காஷ்மீர் சில்லி பவுடர் இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் ஒரே ஒரு பச்சை மிளகாய் நான் போட்டேன். அதை போடும்போது அதை வீடியோ எடுக்க வீடியோவில் வரல அது, அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நிறைய காரம் வேண்டாம். மல்லித்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. முட்டைக்கோஸ் ரொம்ப வதங்க வேண்டாம், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அரிசியை வந்து தண்ணி நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கோம். அந்த அரிசி இதோடு சேர்த்துக்கலாம். அரிசியை போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கினா போதுங்க. ஒரு நிமிஷம் போல் கிளறுனா போதும், ரொம்ப நேரம் வேண்டாம். தண்ணி வந்து 1க்கு 2 வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சக்கப்புறம் அரிசி போடலாம். ஏன் முன்னாடி அரிசி போட்டிருக்கேன்னா முட்டைக்கோஸ் வந்து கொல கொலன்னு ஆகிடும் அந்த தண்ணி சூடில். அதனால தான் வந்து முன்னாடியே தண்ணி ஊற்றலை. இந்த எலுமிச்சம்பழம் இதோட புழிஞ்சு விட்டுக்கலாம். அரிசி வந்து நல்லா உடையாமல் இருக்கும், அதுக்காக தான் வந்து லெமன் போடுறோம். இப்போ 1க்கு 2 தண்ணி வச்சுக்கலாங்க. அந்த கிளாஸில் தான் அரிசி எடுத்தேன். அதில் 2 டம்ளர் தண்ணி. நீங்கள் பாஸ்மதியாக இருந்தால் 1க்கு 1.5 வச்சுக்கோங்க. நார்மல் அரிசிங்கிறதுனால 1க்கு 2 வச்சா போதும்.
இப்போ ஓரம் இருக்க அரிசியெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு குக்கரை நம்ம மூடி வச்சிடலாம். 2 விசில் வந்த உடனே கரெக்டாக ஆஃப் பண்ணிடலாங்க. வெயிட் நல்லா செக் பண்ணிக்கோங்க. விசில் வந்துடுச்சு. ஒரு விசில், 2 விசில் வந்த உடனே வெயிட் ஆறின உடனே குக்கரை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா வெயிட் ஆறிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சாப்பாடு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே நல்லா இருக்குது. இப்போ ஒரு கிளறு கிளறுனா தெரியும் பாருங்கள், நல்லா பள பளன்னு இருக்குது. சாதம் குழையாமல் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த சாப்பாடு வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கே டக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது முட்டைக்கோஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நான் வந்து முந்திரி வந்து முன்னாடியே போடலை. இப்போ வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி நால்வார் ஃப்ரை பண்ணி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்குன்றதுக்காக போட்டிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.